வாழ்க வளமுடன், வளர்வோம் நலமுடன். அரோகரா கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா. தைப்பூச நன்னாளில் தேனி மாவட்டத்தில் நடந்த ஓர் அதிசயம்தான். அந்த அதிசயத்தை பற்றி தான் இங்கு நாம் பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொளி தொகுப்புக்குள் செல்வோம்.
Surprise!
Let's go.
Theni மாவட்டம் ஏலம் கமலம் போடி மாநகரில் அமைந்துள்ளதுதான் அருள்மிகு சுப்பிரமணியர் சுவாமிகள் கோவில். இங்கு பழனியில் இருந்து பிடி மண் எடுத்து கொண்டு வந்து முன்னோர்கள், அரண்மனையார்கள், ஜமீன்தார்கள் கோயில் கட்டி வைத்துள்ளார்கள். இங்கு இன்று நடந்த சிறப்பு மிக்க அதிசயம்தான் எல்லோரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. தைப்பூசம் மற்றும் பங்குனி உத்தர திருநாட்களில் இங்கு எல்லோரும் பால் குடம் எடுத்து முருகன், ஐயன் முருகனுக்கும் வள்ளி தெய்வானைக்கும் பால் அபிஷேகம் செய்வது வழக்கமாக நடந்து கொண்டிருந்தது. அதுபோலதான் இன்றும் இந்த தைப்பூச நன்னாளில் எல்லோரும் பால் குடங்களை எடுத்து கொண்டு வந்து ஐயன் முருகனுக்கும் வள்ளி தெய்வானை தேவிகளுக்கும் தங்க கவசம் சூட்டி அர்ச்சனை நடந்து கொண்டிருந்த போதுதான் இந்த அதிசயம் நடந்தது. ஓர் சேவல் கொடி கம்பத்தில் வந்து அமர்ந்தது. அதுவும் சில நொடிகள் அல்ல, ஒரு மணி நேரம் ஒற்றை காலில் நின்று தவம் புரிந்ததைப் போல் அமர்ந்திருந்தது. அதனை கண்ட மக்கள் அனைவரும் இன்பத்திலும் கூச்சலிட்டு சந்தோஷத்தில் முருகா முருகா என்று அனைவரும் அழைத்தார்கள். அந்த சேவல் வடிவில் வந்த முருகனிடம் ஆசீர்வாதமும் அருளும் பெற்றது போல் எல்லோரின் முகமும் இன்பத்தில் இன்ப வெள்ளத்திலும் தத்தளிப்பது போல் காணப்பட்டது. இதுபோல் அதிசயத்தை கண்ட அனைவரும் நாம் எடுத்த பிறவியின் பயனை அடைந்து விட்டோம் என்றும் ஒரு சிலர் மனம் உருக வேண்டியதும் உண்டு. அதை வெளிப்படையாக மக்களிடம் கூறி சந்தோஷப்பட்டவர்களும் உண்டு. இதுபோல் அதிசயம் நிகழ்ந்தது இறைவனின் ஆசிர்வாதம் அன்றோ. இங்கு சென்று நம் குறைகளை சொல்லி வணங்கி வந்தால் நம் குறைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும் என்பது எல்லோரும் நம்பிக்கை. நம்பிக்கைக்கு ஏற்றவாறு இன்று நடந்த நிகழ்ச்சி தான் எல்லோர் மனதிலும் ஆழமாக வாழும். அவர்கள் நினைத்த காரியங்கள் அனைத்துமே நல்ல முறையில் நிறைவேற அந்த ஆண்டவனை நாமும் பிரார்த்திப்போம். ஓம் கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, வள்ளி தெய்வானைக்கு அரோகரா, எங்களை காக்கும் தமிழ் கடவுளான முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.